Katpadi சார்பதிவாளர் வீட்டில் மண்ணில் புதைத்து வைத்திருந்த பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள சார்பதிவாளர் அலுவலகத்தில் நித்யானந்தம் என்பவர் சார்பதிவாளராக உள்ளார். இங்கு வேலூர் லஞ்ச ஒழிப்பு அதிகாரிகள் புதன்கிழமை இரவு சுமார் எட்டு மணியளவில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு இடைத்தரகர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர்கள், அலுவலக ஊழியர்கள் ஆகியோர் இருந்தனர். அந்த நேரத்திலும் சார்பதிவாளர் நித்யானந்தம் அலுவலக பணியில் ஈடுபட்டிருந்தார். போலீசார் சோதனை நடத்த தொடங்கிய சிறிது நேரத்தில் மழையின் காரணமாக திடீரென மின்தடை ஏற்பட்டது. இதையடுத்து ஜெனரேட்டர் உதவியுடன் சோதனையை தொடர்ந்தனர். இந்த சோதனை வியாழக்கிழமை அதிகாலை நான்கு மணி வரை நடைபெற்றது. அதில் அலுவலகத்தில் இருந்தவர்கள் மற்றும் அலுவலக ஆவணங்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு லட்சத்து பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய் பணத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். காட்பாடி சார்பதிவாளர் அலுவலகத்தில் நடத்தப்பட்ட சோதனையின் போது வேலூர் மாநகராட்சி ஒன்றாவது வார்டு திமுக கவுன்சிலர் அன்பு அங்கு இருந்தார். ரியல் எஸ்டேட் அதிபரான அவரிடம் இருந்து ஒரு லட்சத்து முப்பத்தைந்தாயிரம் ரூபாயை போலீசார் பறிமுதல் செய்தனர். அவருக்கு அந்த நேரத்தில் சார்பதிவாளர் அலுவலகத்தில் என்ன வேலை இருந்தது என்பது தொடர்பாக போலீசார் விரைவில் அவரிடம் விசாரிக்க உள்ளனர். கவுன்சிலர் அன்புவுடன் வந்திருந்த ஜெயகர் என்பவரிடம் இருந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய், பாலாஜி என்பவரிடம் ஐந்தாயிரம் ரூபாய், ஜெயகர் என்பவரிடம் ஆறாயிரத்து நூற்று அறுபது ரூபாய் என மொத்தம் இரண்டு லட்சத்து பதினான்காயிரம் ரூபாய் பணத்தை லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து சார்பதிவாளர் நித்யானந்தம் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் தொடர்ந்து அவரது வீட்டில் சோதனை மேற்கொண்டனர். வியாழக்கிழமை காலை எட்டு மணியளவில் தொடங்கிய இந்த சோதனை மாலை ஐந்து மணிக்கு முடிந்தது. அதில் பதிமூன்று லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரம் ரூபாய் பணம், எண்பது பவுன் தங்க நகைகள், வங்கி கணக்கு புத்தகங்கள், எல்ஐசி மற்றும் மியூச்சுவல் பண்டுகளில் முதலீட்டு பத்திர ஆவணங்களையும் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தில் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் தொகையை வீட்டின் பின்பகுதியில் மண்ணில் புதைத்து வைத்திருந்தார். அந்த பணத்தை காவல்துறை அதிகாரிகள் தோண்டி எடுத்து மீட்டனர். சார்பதிவாளர் வீட்டில் பல மணி நேரம் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடந்த சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது.